என்னோட பயிற்சி தான்றது இல்லைங்க, இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட எந்த விசேஷமும் எல்லாருக்கும் பலன் தரும். ஒரு பேனா கண்டுபிடிச்சதுனால தான் எல்லாரும் எழுதுறோம். ஒரு ஓலையில் ஆணி வச்சு கிறுக்கி வைக்க முடியுன்றதுனால தான் அவருடைய கருத்து சித்தாந்தங்களை இது வரைக்கும் நம்மளால் படைக்க முடியுது. அவனை முதல்ல அவரை பைத்தியம் தான் சொல்லியிருப்பானுங்க. ஒன்று முள் எடுத்து ஓலையை வச்சு கிரிச்சுன்னுக்கிறான், பைத்தியக்காரனாக இருப்பான் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சு? இப்போ அதோட பரிணாம வளர்ச்சி தான் டைப் பண்ணுறது, ஐபேடில் டச் பண்ணுறதெல்லாம் யார் பண்ணா? யாரோ ஒருத்தர் முதல்ல கிறுக்குனாரு. இன்னும் நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னாடி நம்மளது ஒன்று இருக்குது, வைகைக்கதி நாகரிகம்னு ஒன்று இருக்குது. நதிகள் ஓரமாக நம்ம தமிழ் பேசி இருந்துக்கிறாங்க. இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் தமிழ் அடி சொல்ல வச்சுருக்கோம். நீங்கள் எந்த வார்த்தை எடுத்து போனாலும் அந்த வார்த்தை தமிழில் இருக்கும். அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, முதல் முதல்ல செதுக்கி தான் வச்சுருக்கிறாங்க. கியூனிப்பாரம் அப்படின்னு சொல்லி அம்பு குறியை போட்டு வச்சுக்கிறாங்க, கண்ணு மாதிரி ஒரு குறியை போட்டு வச்சுக்கிறாங்க, காது மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. காதுக்கு மாதிரி குறி போட்டு தான் இன்னைக்கு கேள்விக்குறியா மாதிரி இருக்குது. காதோட சிம்பிள் இருக்குது இல்லை, ஏன் எது வந்தாலும் என்ன பண்ண, கேளு, கேள்வி, கொஸ்டின் எல்லாமே தமிழ்லேருந்து தான். அப்போது ஒரு ஒரு மனிதன் சிறப்பாயிட்டான், கண்டுபிடிச்சிட்டான், இல்லை ஏதோ ஒன்று புரிஞ்சிச்சு பயிற்சி செய்கிறான்னா அவனுக்கு மட்டும் இல்லை, அவனுக்கு மனைவிக்கு மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்களே எப்படி தான் இருப்பாங்க. ஒருத்தர் வீடை வாசலில் நல்லா பெருக்கி சுத்தமாக கோலம் போட்டான்னா அடுத்தவங்களும் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கோலம் போடுறாங்க. அந்த ரோடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அழகாக தான் ஆகிடும். ஆனால் முதல்ல ஒருத்தர் இனிஷியேஷன் பண்ணணும். இந்த பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னு தான் எல்லாம் காத்துனுக்குறாங்க. பிரச்சனை என்னன்னா, நீ செய்யறதா நான் செய்யறதா அவன் செய்யட்டுமா, அவர் பண்ணிட்டோம் நான் ஏன் பண்ணணும், இப்படி தானே போயினுக்குதே. அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு சரின்னு பட்டா, நாலு பேருக்கு அது நல்லதுன்னு பட்டா தயக்கம் இல்லாமல் பண்ணுங்க. என்னெல்லாம் குருன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு தனி தைரியம் வேணும். இவர் பாட்டு அசிங்க அசிங்கமாக பேசுவார், இவரெல்லாம் எனக்கு குருவா, இவரை போய் குருன்றே நீ எல்லாம் மனுஷனா கேட்டுப்பாங்க. கேட்கலன்னு சொல்லுவீங்க யாருன்னா, ஏன்னா அது மாதிரிலாம் கேட்கலிங்க, நீங்கள் சொ நூறு சதவீதம் சரின்னு சொன்னாங்க, நாங்கள் அப்படியே ஒத்துனுக்குறோன்னு சொல்லுவீங்க. ஒருத்தரும் திருத்தனமாக இப்போ பண்ணுது. மாமாவுக்கு தெரியக்கூடாது, மச்சானுக்கு தெரியக்கூடாது, அண்ணனுக்கு தெரியக்கூடாது, சில பேருக்கு. அதனால் என்னுடைய பயிற்சி செஞ்சால் எப்படி இருக்கலாம், சீரும் செருப்பும் பேரும் புகழும் வளமையோடு இருக்கலாம். நம்ம மனைவிக்கு இல்லை, எல்லாருக்குமே.